The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் election talks twenty twenty four பகுதியில் இறுதியானதா அதிமுக தேமுதிக கூட்டணி அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வருது. இந்த நிலையில தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளான திமுக மற்றும் அதிமுகவில் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்றுட்டு இருக்கு. திமுக கூட்டணியில ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகளோட அந்த இடப்பங்கீடு உள்ளிட்ட விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதே வேளையில ஏற்கனவே இருந்த அந்த அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை அப்படின்ற விஷயங்களையும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோட கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடத்தி வந்ததாகவும் வந்து தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில நேற்று நேற்று இரவு அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடிந்து விட்டது அப்படின்ற அளவுல வந்து நமக்கு தகவல் கிடைத்திருக்கு. எத்தனை இடங்கள், என்ன பேசி முடிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக அதிமுக தேமுதிக கூட்டணி கடந்து வந்த பாதை அப்படின்றத வந்து நம்ம முதல்ல பார்ப்போம். முதன் முதலாக ஏற்கனவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த சட்டமன்ற தேர்தலிலேயே தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. நாற்பத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தொன்பது தொகுதிகளில் தேமுதிக வெற்றி பெற்ற விஷயங்களும் நமக்கு தெரியும். விஜயகாந்தும் எதிர்க்கட்சி தலைவரானாரு. தொடர்ச்சியாக ஒரு சில மாதங்கள்லேயே அதிமுக தேமுதிக இடையிலான அந்த மோதல் அப்படின்றது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணி அப்படின்றதும் முறிஞ்ச விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில தேமுதிக வந்து போட்டியிட்டாங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக தேமுதிக கூட்டணி அப்படின்றது வந்து அமைந்தது. தேமுதிகவுக்கு திருச்சி, விருதுநகர், வடசென்னை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டன. தொடர்ச்சியாக அதிமுகவுடன் தேமுதிக வந்து அந்த தேர்தலை சந்தித்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அதிமுக கூட்டணியில தான் தேமுதிக வந்து தொடர்ந்து வந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவுடன் அந்த சீட்டு பேச்சுவார்த்தை அப்படின்றதுல வந்து ஒரு சிக்கல் வந்து உண்டானது. தேமுதிக தரப்புல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தொகுதிகள் அப்படின்றத வந்து எதிர்பார்த்தாங்க. அதாவது பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட பாமகவுக்கு வந்து அந்த தேர்தலில் இருபத்தி மூணு தொகுதிகள் ஒதுக்கி இருந்தாங்க. அந்த வகையில இருபத்தி மூணு தொகுதிகள் வந்து எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி தேமுதிக தரப்புல இருந்து அந்த கோரிக்கை அப்படின்றது வைக்கப்பட்டது. ஆனா அதிமுக தரப்புல அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படவே மார்ச் ஒன்பதாம் தேதி நாங்க வந்து அதிமுக கூட்டணியில இருந்து வெளியேறுறோம் அப்படின்ற மாதிரி துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் வந்து அறிவிச்சாரு. தேமுதிக தொண்டர்களுக்கு வந்து அதிமுக பாஜக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிய அந்த நாளை வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு தீபாவளி அப்படின்னும் குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டுமல்ல, அதிமுகவின் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த கே பி முனுசாமி தான் வந்து அந்த தொகுதி பங்கீட்டு குழுல இருந்தாரு. அப்போது வந்து அவர் வந்து பாமகவின் கொள்கை பரப்பு செயலாளராகத்தான் செயல்படுகிறாரு, பாமகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அதிமுகக்குள்ள இருக்கிறாரு உள்ளிட்ட கருத்துக்களையும் சுதீஷ் முன் வச்சிருந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலும் கூட கே பி முனுசாமி தலைமையில் தான் அந்த அதிமுகவோட அந்த கூட்டணி தொகுதி பங்கீட்டு குழுக்கான அந்த குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா இந்த குழு அதிமுக மற்றும் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியானது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை சி வி சண்முகமும் போய் சந்திச்சுட்டு வந்த விஷயங்களையும் நம்ம பார்த்தோம்.
தொடர்ச்சியாக இரண்டு கட்சிகளிடமிருந்துமே வந்து பெரிய அளவில் டிமாண்ட் முன்வைக்கப்படுவதாகவும் வந்து நமக்கு தகவல் வெளியானது. பாமக கிட்டத்தட்ட ஒன்பது முதல் பத்து தொகுதிகள் வந்து கேட்பதாகவும் ஒரு ராஜ்யசபா இடம் கேட்பதாகவும் தகவல்கள் வெளியானது. பிரேமலதா விஜயகாந்த் வந்து வெளிப்படையாகவே கட்சி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளரை சந்திச்சாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பிறகு அப்போது வந்து பதினான்கு பிளஸ் ஒன்று ஒரு தொகுதிகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேமுதிக போட்டியிட்ட அந்த பதினான்கு தொகுதிகளை ஒதுக்குகின்ற கட்சிகளோட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி யார் அந்த சீட்டை ஒதுக்குறாங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி போவோம் அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசியல் களத்தில் இது மிகப்பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாலில் தேமுதிக அந்த இருந்த வலிமைக்கும் தற்போதுள்ள வலிமைக்கும் ஒரே அளவில் இருக்காங்களா அப்படின்ற கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டன. அது மட்டுமல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட தேமுதிக நான்கு தொகுதிகளில் தான் போட்டியிட்டாங்க. இந்த நிலையில தற்போது பதினாலு பிளஸ் ஒன்று கேட்பது அப்படின்றது தேமுதிக வந்து தங்களோட சக்திக்கு மீறி கேட்கிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் வந்து தீவிரமாக முன்வைக்கப்பட்டன. ஒரு சில நாட்கள்ல மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்த போது பிரேமலதா, நாங்க பதினாலு பிளஸ் ஒன்று நாங்க வந்து கேட்கல, எங்களோட நிர்வாகிகள் வந்து முன்வைத்த கோரிக்கை அது, நாங்க வந்து அவ்வளோ பதினாலு பிளஸ் ஒன்று ஒதுக்குற கட்சியோட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி நாங்கள் எதுவுமே வந்து அப்படிலாம் நாங்கள் எதுவும் அறிவிக்கலை அப்படின்ற மாதிரியான தகவலையும் பிரேமலதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நேற்று தேமுதிகவோட முக்கிய நிர்வாகிகளும் அதிமுகவோட முன்னணி தலைவர்களுக்கு இடையிலான ஒரு இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது நடைபெற்று முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட வந்து ஐந்து தொகுதிகள் தேமுதிகவுக்கு வந்து ஒதுக்குவதாக அதிமுக தரப்பில் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் நமக்கு வந்து தகவல்கள் வெளியாயிருக்கு. தொகுதி என்னென்ன அப்படின்றது மற்ற கட்சிகள், பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிக்கு வந்த பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் நமக்கு வந்து தகவல்கள் வெளியே இருக்கு. ஆனால் தேமுதிக தரப்புல விசாரிக்கும் போது தேமுதிக தரப்புல வந்து ஏறக்குறைய ஏற்கனவே பெற்ற கள்ளக்குறிச்சி, அதே போல கடந்த முறை வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து தேமுதிக போட்டிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இந்த முறை விருதுநகர் அல்ல மதுரை தொகுதியை வந்து கேட்டு பெறுவதற்கு திட்டம் இருப்பதாகவும், சென்னையில் வந்து ஒரு தொகுதியை கண்டிப்பாக கேட்டு பெறுவதற்கு திட்டம் இருப்பதாகவும், அப்படி ஒட்டுமொத்தமாக ஐந்து தொகுதிகளை வந்து நாங்கள் கேட்டு பெற இருக்கோம் அப்படின்ற மாதிரி தேமுதிக வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வந்து வெளியாகுது. அதே போல ஏற்கனவே கடந்த தேர்தலிலே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து சுதீஷ் போட்டியிட்டு இருந்தார். அந்த வகையில் இந்த முறையும் கள்ளக்குறிச்சியில சுதீஷ் போட்டியிடுவார் அப்படின்னு தேமுதிக வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகுது. அதே போல மதுரையில் விருதுநகர், குறிப்பா வந்து முக்கியமா மதுரை தொகுதி கிடைத்தால் Vijaya Prabhakaran வந்து போட்டியிட இருப்பதாகவும் வந்து நமக்கு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. தேமுதிக வந்து இன்னும் அந்த கூட்டணி, அதற்கான அந்த குழு, யார் யார் பேச்சுவார்த்தை நடத்துறது, அந்த விஷயங்கள்லாம் இன்னும் அறிவிக்கப்படலை. தேமுதிக தலைமையோட தான் அதிமுக தலைவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில தேமுதிக சார்பில் அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டு அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவுடன் அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை அப்படின்றது இன்னும் ஒரு சில நாட்கள்ல நடக்க இருப்பதாகவும் நமக்கு வந்து தகவல்கள் வெளியே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான விஷயங்களை நீங்க வந்து எலெக்ஷன் டாக்ஸ் பகுதியில் வந்து தொடர்ச்சியா பார்க்கலாம். மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.